ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான dollar chain collections and jimikki collections தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரிஜினல் தங்கம் மாதிரியே இருக்கும். தங்கத்துக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான சூப்பர்வான ஒரு கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாட் சேலிங்கான வி ஓமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் வர மாதிரி இருக்கும், வேலும் வந்திருக்கும். ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டிசைன். நம்மக்கிட்ட ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவிலே தெரியும். ரியல் குவாலிட்டி அவ்வளோ அழகாக அச்சசல் தங்கத்தில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான give away gift. Give away கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. என்ன பண்ணணும்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிவ் அவே கிஃப்ட்டோட ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு சண்டே போடக்கூடிய வீடியோவில், அதாவது இந்த வீக் மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் போடக்கூடிய வீடியோஸில் வர கிவ் அவே கிஃப்ட் வின்னர்ஸ் எல்லாமே சேர்த்து சண்டே அன்னைக்கு வர வீடியோவில் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அன்னைக்கு யாருன்னு பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணிவிட்டு கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணணும். பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ கிவ் அவே கிஃப்ட் வந்துட்டு உங்கள் வீட்டை தேடி வந்துடும். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஒரு எக்ஸ்க்ளூசிவான சூப்பர்வான ஒரு கலெக்ஷன் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான அழகான வேலும் மயிலும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டாலர் வந்து உங்களுக்கு எந்த செயினில் வேணாலும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோ முன்னாடி இருக்க வீடியோ இல்லை நாங்கள் செயின் மட்டும் போட்டிருப்போம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ அது கூட பார்த்துட்டு இல்லை எனக்கு இந்த செயின் பேட்டர்னில் தான் இந்த டாலர் வேணும் அப்படின்னு கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த செயின் பேட்டர்ன் வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் வந்துட்டு மாறும். ஸோ செயினுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டாலர் சேமாக செயின் மட்டும் மாற்றுறீங்கன்னா அந்த செயினுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்துட்டு அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ மாறி வந்துட்டு வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ். இந்த வேலும் மயிலும் வந்துட்டு ஒரு சூப்பரான கலெக்ஷன். குவாலிட்டி பற்றி சொல்லவே வேணாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். தங்கத்தில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ அந்த லுக்கை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. நைன் ஒன் சிக்ஸ் மாதிரியே இருக்கும் இந்த பென்டென்ட் பார்க்குறதுக்கு. ஒரு சூப்பர்வான Dollar chain. So chain வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். இதுவும் பார்த்திங்கன்னா ஹெச்எஸ்எல் தங்க மாதிரியே இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு வாங்கியிருப்பீங்க. வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும் இதோட குவாலிட்டி, இந்த பென்டென்ட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்குன்றது. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு seven double nine plus shipping வரும். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஷிப்பிங் வந்துட்டு தமிழ்நாடாக இருந்தால் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்கள் ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பர்வான டிசைன். ஸோ பார்க்குறதுக்கே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஹெச்எஸ்எல் தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கூட இது தங்கமா இல்லை கவரிங்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்களாக சொல்லாமல் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான குவாலிட்டி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இப்போ நாங்கள் வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். பென்டென்ட் மட்டும் வேணும்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஒரு பென்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அழகான இந்த வேலும் மயிலும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான பென்டென்ட்டுங்க. பார்க்கறதுக்கு தங்க மாதிரியே இருக்கும். குவாலிட்டியிலும் சூப்பர்வான ஒரு குவாலிட்டி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே கிஃப்டில் சொன்ன இந்த ஓம் போட்டு வேல் போட்டு விநாயகர் இருக்க மாதிரியான ஒரு டிசைன், யானை வர மாதிரியான ஒரு டிசைன். ஸோ இதில் pink and green colour stone work பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங் பற்றி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங். பார்க்கவே வந்து ஒரு சூப்பர்வான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பென்டென்ட் இது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பென்டென்ட் மட்டும் ஃபோர் டபுள் நைன் வரும். ஸோ இதில் நீங்கள் வந்து டாலர் செயினோட வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த செயின் வேணாலும் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இமேஜ் இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணும்போது செயின் டிசைன்ஸ் அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்ககிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் செயின் டிசைன் இருக்கோ அனுப்புவோம். அதில் ஒன்று செலக்ட் பண்ணி நீங்கள் இது கூட வந்து ஃபிட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ அதில் வந்துட்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம் இந்த டாலரு. ஸோ டாலர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு சூப்பரான அழகான ஒரு பென்டென்ட். அடுத்து எனக்கு வேலில் வந்துட்டு மயில் வேண்டாம், வேறு எதுவுமே வேணாம், சிங்கிளாக வேல் மட்டும்தான் வேணும் அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து போடல. ஆனால் பட் இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணி போட்டிருக்கோம். வீடியோஸாக வந்துட்டு இப்போ தான் போடுறோம்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அந்த நைன் ஒன் சிக்ஸில் எந்த மாதிரி ஒரு க்ளோவான ஒரு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் வந்துட்டு அப்படியே வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான குவாலிட்டியில் சூப்பர்வான டிசைன். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three fifty rupees plus shipping வரும். பண்டன்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எந்த செயின் மாடல் வேணுமோ அதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஷார்ட் செயினாகவும் வாங்கிக்கலாம், லாங் செயினாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் செயின் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து மாறும். பட் பண்டன்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக முந்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்துட்டு வந்துடும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது நம்ம ப்ரீ புக்கிங் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ சூப்பர்வான ஒரு செம்ம சேலிங்கான ஒரு காப்பு. ஸோ நம்ம போட்ட காப்புலேயே மூ நிறைய என்கொயரி வந்தது இந்த காப்பு தான். நிறைய என்கொயரி இந்த காப்புக்கு. ஸோ ஓம் போட்டு இந்த சைட் பார்த்திங்கன்னா வேலில் உங்களுக்கு பட்டை போட்டு வந்திருக்கும். ஒரு சூப்பர்வான டிசைன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைஸ் வைஸ்மே இருக்குது. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் டென்னு. ஸோ சைஸ் வைஸ்மே இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம வந்துட்டு ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி ஸ்டாக் வந்த உடனே நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோன்னு சொல்லிட்டு புக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அந்த காப்பு தான் வந்துட்டு இது பியோர் ஐம்பொன் காப்பு. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Five eighty rupees plus shipping, ஐநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது ஒரு சூப்பர்வான டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான காப்பு. ஸோ இதில் நீங்கள் சைஸ் எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம் வீடியோவில், நம்ம நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வந்து வேலும் மயிலும் இருக்கக்கூடிய காப்பு, இதுவுமே பியோர் ஐம்பொன் தான். சைஸ் வைஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டு டூ பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Two point six, two point eight, two point ten வரைக்குமே வந்துட்டு இருக்குது. பியோர் ஐம்பொன் காப்பு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஐம்பொன் காப்பு வந்துட்டு வாங்கும்போது கொஞ்சம் பிரைட்னஸ் வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐம்பொன் காப்பு நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அதோட பிரைட்னஸ் வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் போட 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 அது வந்து நீங்கள் நீங்கள் வாங்கினதை விட இன்னும் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளோயிங்காக இருக்கும். அந்த தங்கம் எப்படி வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலர் டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வந்துட்டு அப்படி தான். இதில் நம்ம போட்டிருக்கிறதும் வந்துட்டு அப்படி தான். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண சூப்பராக இருக்கும். ஒரு பியோர் ஐம்போனான ஒரு சூப்பரான காப்பு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு டாலர் செயின். ஸோ பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா கோல்டோட ஷேட் வந்துட்டு அப்படியே தெரியும், தங்கத்தோட டிசைன். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய கோல்டில் கூட பார்த்துருப்போம். அதே மாதிரி டிசைன் அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். ஒரு சூப்பர்வான டிசைன் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செயின் லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு twenty four inches chain length வந்துடும். வித் பென்டன்ட்டோட வரும். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான லாங் டாலர் செயின். இதுவுமே உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸ் தான் வரும். ஸோ அழகாக ரெண்டு பக்கம் பீகாக் இருக்க மாதிரி சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு அழகான டிசைன். உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சு செயினோட வந்துடும். Six double nine plus shipping. Next one பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நம்ம கூட ட்ராவல் ஆகிற ஒரு டாலர் செயின் தான். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒன்றுனே சொல்லலாம். மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு தடவை வந்து இதை இந்த பென்டென்ட்டை வந்து நான் ரீஸ்டாக் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேர் டாலரோட வாங்குறீங்களோ இல்லையோ, பென்டென்ட் மட்டும் கேட்டு வாங்கியிருப்பீங்க. நான் வந்து கோல்டு செயின் வச்சுருக்கேன், அதுக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டு வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துமே வந்துட்டு சூப்பராக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எங்கள் பக்கத்து வீட்டில் கேட்குறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான real gold look nine one six மாதிரியே இருக்கும். கோல்டு எப்படி நீங்கள் வேர் பண்ணால் வெயிட்டே தெரியாதோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் இந்த செயின் ஹார்ட் பேட்டர்ன் செயின் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு தங்கம் மாதிரியே ஜொலிக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் வேறு செயின் கூட மாற்றி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி இந்த பென்டென்ட்டோட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பென்டென்ட் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கினா யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே லைக் பண்ணுவோம். ஒரு சூப்பர்வான ஜிமிக்கி. அண்ட் இதுலேயே எனக்கு பிக் சைஸ் வேணும். எஸ் பிக், இது வந்து மீடியம் சைஸு. இப்போ ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸு. இது பார்த்திங்கன்னா அதை விட பிக் சைஸ், ஒரிஜினல் தங்கம் மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. எனக்கே அவ்வளோ வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. பட் ஆனால் நம்ம இந்த மாதிரி பெரிய ஜிமிக்கிலாம் வியர் பண்ண மாட்டோம், குட்டி காதாக இருக்கிறதால. ரொம்ப அழகான ஒரு டிசைன், பார்க்குறதுக்கே அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு ஜிமிக்கி. இது வந்து சைஸ் வைஸ் நம்மக்கிட்ட இருக்குது, ரெண்டு மூணு சைஸ் வந்துட்டு இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் big size, medium size, small size, மூணு சைஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து மீடியம் சைஸ் பார்த்துருப்போம், ஸ்மால் சைஸ் பார்த்துருப்போம். பிக் சைஸ் நம்ம இது வரைக்கும் போட்டதில்லை. இது வந்து பிக் சைஸு, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, தங்கம் மாதிரியே இருக்கும். இவ்வளோ பெரிய தோடு போட்டால் காது வெயிட்டாக இருக்கும், காது இழுத்துட்டு வந்துடும், அந்த பிரச்சனையே வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சவரனில் நீங்கள் கோல்டில் வியர் பண்ணால் எந்த வெயிட் இருக்குமோ அந்த வெயிட் தாங்க இருக்கும் இது. அவ்வளோ ஒரு சூப்பர்வான இயரிங்ஸ், அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஜிமிக்கி. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.